திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது எம்ஜிஆர் திமுக உறுப்பினராக கடைசியாக நடித்த படம். அதை பற்றி பார்ப்போம். 100 திரைப்படங்களுக்கு மேல் இயக்கியவர் தமிழில் இயக்குனர் ராமநாராயணன் அவர்கள், தெலுங்கில் இயக்குனர் தசாரி நாராயண ராவ் இந்த சாதனையை செய்துள்ளார். அதிகம் அறியப்படாத மலையாள பட இயக்குனர் கிருஷ்ணன் நாயர் 100 படங்களுக்கு மேல் இயக்கியுள்ளார். இதில் 18 படங்கள் தமிழில் இயக்கியுள்ளார். சில தெலுங்கு படங்களும் இயக்கியுள்ளார். இயக்குனர் கிருஷ்ணன் இயக்கிய தமிழ் படங்களில் அவருக்கு பெயர் வாங்கி தந்த படம் எம்ஜிஆர் நடித்த 1971இல் வெளிவந்த முதல் முதலாக கிருஷ்ணன் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ரிக்ஷாக்காரன் படம். RM Veerappan Sathya movies படத்தை தயாரித்துள்ளார். கதைப்படி 2 ஹீரோயின், ஒன்று பத்மினி என முடிவானது. இன்னொருவர் ஜெயலலிதா என்பதில் எம்ஜிஆருக்கு பிடிவாதமாக இருந்தார். ஆர்எம்என் வீரப்பனுக்கு அதில் விருப்பம் இல்லை. எம்ஜிஆர் மனதை மாற்றினார் வீரப்பன். ஜெயலலிதாவுக்கு பதிலாக புதுமுகம் மஞ்சுளாவை ஒப்பந்தம் செய்தார். அப்போது மஞ்சுளாவுக்கு 14 வயது. ரிக்ஷாக்காரன் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. தேசிய விருதும் சிறந்த நடிகர் என்று எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு 1972இல் நான் ஏன் பிறந்தேன், அன்னமிட்ட கை என 2 படங்களையும் எம்ஜிஆரை வைத்து இயக்கினார் கிருஷ்ணன். ரிக்ஷாக்காரன் படம் போன்ற வெற்றி பெறவில்லை. அந்த 2 படங்களும் சுமாராக படம் போனது. அன்னமிட்ட கை, நான் ஏன் பிறந்தேன் 2 படங்களும் பாடல்கள் ஹிட்டானது. எம்ஜிஆரின் கடைசி கருப்பு வெள்ளை படமும் அத்துடன் திமுக உறுப்பினராக அவர் நடித்த அன்னமிட்ட கை படம்தான் கடைசி படமாகும். எம்ஜிஆர் ஜெயலலிதா இணைந்து நடித்த முதல் படம் தேவரின் கன்னித்தாய் படம். அந்த படம் காலதாமதமாக வெளிவந்ததால் PR பந்துலுவின் ஆயிரத்தில் ஒருவன் முதல் படமாக அமைந்தது. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஜோடியாக நடித்த கடைசி படம் 1973இல் வெளியான பட்டிக்காட்டு பொன்னையா. இதில் எம்ஜிஆர் 2 வேடங்கள் நடித்துள்ளார். இந்த படம் கடைசி படமாகும். எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவும் ஜோடியாக 28 படம் நடித்துள்ளார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.